எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ முட்டை மிளகு கிரேவி பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் மிளகு, 3 ஸ்பூன் மல்லி. இதை எல்லாத்தையும் வெறும் வாணல்ல வறுத்து பொடி பண்ணிக்கணும். முட்டை மிளகு கிரேவி செய்ய 4 முட்டை எடுத்திருக்கேன். பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கணும். சீரகம் 1 ஸ்பூன் வறுத்துக்கலாம். சீரகம் கொஞ்சம் செவுக்கணும். செவுக்கிற அளவுக்கு வறுக்கணும். வறுக்கும்போது வாசனை வரும். வாசனை வர்ற வரைக்கும் வறுத்தா போதுமானது. சீரகம் வெடிச்சுடுது. எடுத்து தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்து சோம்பு 1 ஸ்பூன், அதையும் வறுத்துக்கணும். அதே போல் சோம்பு வெடிக்கணும். வெடித்து வாசனை வர்ற வரைக்கும் வறுக்கணும். வெடிக்க ஆரம்பிச்சுடுது. சோம்பு வறுப்பட்டு போச்சு. இப்போ எடுத்து தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்தது மிளகு 2 ஸ்பூன், அதையும் வறுத்துக்கலாம். இன்னும் மிளகு வெடிக்கலை. மிளகு வறுத்தாச்சு, அதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ மல்லி 3 ஸ்பூன், அதையும் வறுத்துக்கலாம். மல்லி கொஞ்சம் செவக்க வறுபடணும். இது வறுபட்டால் வாசனை வரும். வாசனை வர்ற வரைக்கும் இதை வறுத்துக்கணும். அப்போ தான் பொடி நல்லாயிருக்கும். வறுபட்டாச்சு, கொட்டிக்கலாம். இப்போது முட்டையை வதக்கணும். அதுக்கு 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காயட்டும். இப்போ 1 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன். இதை போட்டு நல்லா கரைச்சிக்கணும்.
ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. உப்பு, மஞ்சள் பொடி, மிளகு பொடி போட்டு கரைச்சாச்சு. இப்போ முட்டையை எடுத்து வச்சுக்கணும். முட்டையை இது போல் பாதி அரிஞ்சு கவுத்து வச்சுக்கணும். வதங்கட்டும். கொஞ்ச நேரம் வச்சு தான் அப்புறம் திருப்பி விடணும். கொஞ்ச நேரம் வதங்கணும். அப்போ தான் அந்த மஞ்சள் கரு பிரியாமல் இருக்கும். அதில் ஒட்டிக்கும். மஞ்சள் பொடி மிளகு பொடியெல்லாம் அதிலே ஒட்டிக்கின்னு வரும். கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் தான் திருப்பி விடணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும், இல்லைன்னா தீஞ்சிரும். முட்டை வறுவிட்டது போதும். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு கொஞ்ச நேரம் இருக்கட்டும். மஞ்சள் உடையாமல் இருக்கும். அதுக்கு தான் அந்த மாடலில் போட்டு வறுக்கணும். கவுத்து போட்டு வேகிறதுனால இப்போது திருப்பி இருந்தது போதும். ஒன்று ஒன்றா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிங்கன்னா வானல் காஞ்சிடுது. 4 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறேன். எண்ணெய் காயட்டும். 4 ஸ்பூன் எண்ணெய் போட்டேன், காஞ்சிடுது. வெங்காயம் போட்டுக்கலாம். 4 வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சேன். வெங்காயம் அதிகமாக சேர்த்தாதான் நமக்கு கிரேவி கிடைக்கும். நமக்கு தேவைன்னா இன்னும் கூட 2 போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்க இப்போது உப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு தான் உடம்புக்கு நல்லது, அதனால் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன்.
ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்குனது போதும். இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளியும் நல்லா வதங்கணும். வதங்கினா தான் கொஞ்சம் குழையும். தக்காளி வதங்கட்டும். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். 3 மிளகா போதுமானது. மிளகு காரம் இருக்கிறதால மிளகா காரம் கம்மியாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியை நல்லா அப்படி சுற்றி விட்டு வதக்கணும். தக்காளி வதங்கினது போதும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அந்த பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கணும். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கியாச்சு. வாசனை கமகமானது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம், மல்லி வறுத்து அரைச்சோம் இல்லையா, அந்த பொடியை சேர்த்துக்கிறேன். பொடியை சேர்த்து சிம்மில் வச்சுக்கணும். தீயை சிம்மில் வச்சு வதக்கணும். இப்போ மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிறேன். சிம்மில் வச்சு வதக்கணும். ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். ஏன்னா வறுத்த பொடி அதிகம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஃப்ளேமை பெருசாக்கலாம். வதங்கும் போது தான் சின்னதாக வைக்கணும். இப்போ கொதிக்கணுமில்ல, அதனால் ஃப்ளேம் கொஞ்சம் பெருசாக்கி வச்சுக்கலாம். மிளகு சீரக வாசனை கம கமன்னு வருது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இதுதான் இதுக்கு பதம். இப்போ 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ சளி பிடிச்சிருக்கிற காலம், இந்த காலத்துக்கு இது போல் மிளகு சீரகமெல்லாம் போட்டு இந்த கிரேவி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, தொண்டை கரகரப்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ முட்டையை சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டு முட்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கணும். ஒன்று ஒன்றா சேர்த்து லேசாக கிளறி விட்டுக்கலாம். குழம்பு கொஞ்சம் மேலோட அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். முட்டை கரையாமல் இருக்கும். இப்போ உப்பு காரம் டெஸ்ட் பண்ணிக்கலாம். முட்டை உருளைக்கிழங்கெல்லாம் போட்ட பிறகு உப்பு காரம் மாறும், அதனால் டெஸ்ட் பண்ணிக்கிறேன். கரெக்டாக இருக்குது. இப்போ கொஞ்சம் மல்லித்தழை தூவிக்கலாம். முட்டை மிளகு கிரேவி ரெடி ஆகிடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். முட்டை மிளகு கிரேவி ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் வீட்டில் செய்து பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.